கோவை சரவணம்பட்டியில் உள்ள பிபிஜி கல்வி குழுமம் சார்பாக மகளிர் தின விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற நடன நிகழ்ச்சியில் பல்வேறு அசத்தல் நடனமாடி அசத்திய மாணவ மாணவியர்கள். உலகம் முழுவதும் மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினம் கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் கோவை சரவணம்பட்டியில் செயல்பட்டு வரும் பிபிஜி கல்வி குழுமத்தில் பெண்கள் தின கொண்டாட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் பிபிஜி கல்வி குழுமத்தின் தலைவர் மருத்துவர் எல் பி தங்கவேலு தலைமை தாங்கி சிறப்புரை ஆற்றினார். அப்போது பேசிய அவர், தற்போது அனைத்து துறைகளிலும் பெண்கள் சாதனை புரிந்து வருவதாக கூறிய அவர், பிபிஜி கல்வி குழுமம் பெண் கல்வியை ஊக்குவிக்கும் விதமாக செயல்பட்டு வருவதாக அவர் கூறினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக மத்திய செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தின் துணைத் தலைவர் டாக்டர் சுதா சேஷன் கலந்து கொண்டு கல்லூரி மாணவிகள் மத்தியில் சிறப்புரை ஆற்றினார். இதில் பெண் கல்விக்காகவும் பெண்கள் சமூக மாற்றத்திற்காகவும் குரல் எழுப்பியவர் பாரதி என குறிப்பிட்டு பேசிய அவர், ஒரு செயலை செய்தாலும் சாதனை படைத்தாலும் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் இருக்கின்றார்கள் என தெரிவித்தார். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக கல்லூரி மாணவிகள் ஒருங்கிணைந்த கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் மாணவிகள் பதினெட்டு வகையான நடனங்களை ஆடி அசத்தினர். தொடர்ந்து கல்லூரியில் சிறந்து செயல்பட்ட பேராசிரியர்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் பிபிஜி கல்வி குழுமத்தின் தாளாளர் சாந்தி தங்கவேல் மற்றும் துணைத் தலைவர் அக்ஷய் தங்கவேல் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
She's still very, very passionate about Tamil literature, and I'm sure Madam will do an amazing job in her current role. Ma'am, it is a very great honor for all of us here. We welcome you here today. We from the P P G family will extend our warmest welcomes. Welcome you.
தான் கொண்டாடணும். நீங்கள்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் இல்லையா? பலமாக கைதட்டு கைதட்டுறது. இந்த மகளிர் தினத்துக்கு சிறப்பு விருந்தினராக யாரை அழைக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணப்போ எனக்கு தெரிந்த ஒரே ஒரு பெண்மணி, நான் அவருடைய ரசிகை, ஆக்சுவலாக ரசிகன், ஆக்சுவலாக அம்மாவுடைய ரசிகன் நான்.
மனிதராக இருக்கிற டாக்டர் தங்கவேலு அவர்களே, சிறிய சிறிய முடிவுகளை எடுத்து அவரை பெரிய மனிதராக்கி இருக்கிற திருமதி சாந்தி தங்கவேலு அவர்களே, அக்ஷய் தங்கவேலு அவர்களே, பெண்கள் கூட்டம்தான் என்னுடைய அருமை இளைய சகோதரிகளே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். டாக்டர் எல் பி தங்கவேலு சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை. எந்த விஷயத்துல? துணைவேந்தராக இருக்கும்போது நிச்சயமாக எந்த கல்லூரிக்கும் வரமாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்து ஒரு முறை டாக்டர் எல் பி தங்கவேலு அவர்கிட்டேந்து அப்ப தப்பிக்கணுங்கிறதுக்காக துணைவேந்தர் பணி முடித்த பின்னால் வருகிறேன்னு சொல்லிட்டேன். சொல்லிட்டு அதை நான் மறந்துட்டேன்.